எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் இதுவரை 15 பேர் பலியாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்று பெரும் அதிர்வலைகளை நாடு முழுவதும் ஏற்படுத்திய நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான பல தகவல்கள் வெளிவந்திருக்கின்றது. அந்த வகையில் பிரேக் பிடிக்கவில்லை என்று சாரதி கூறியிருக்கின்றார். அதனை நகைச்சுவையாக அந்த பேருந்தில் பயணித்தவர்கள் எடுத்திருக்கிறார்கள். அது தவிர சுற்றுலாவுக்கு சென்றவர்கள் தான் இந்த பேருந்தில் பயணித்ததாக கூறப்படுகிறது. அதுவும் நகரசபையை சேர்ந்தவர்கள் தான் இவ்வாறு, அதாவது நகரசபை ஊழியர்கள் தான் இவ்வாறு பயணித்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு பல விடயங்கள் இதற்கு பின்னால் நடந்திருக்கின்றது. அது தவிர அவர்கள் இறுதியாக எடுத்துக்கொண்ட புகைப்படங்களும் வெளிவந்திருக்கின்றன. எனவே இந்த விபத்து சம்பவத்தில் என்ன நடந்தது என்பது தொடர்பாக முழுமையாக இதிலே பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். இந்த செய்தியை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் ஒரு விடயத்தை நான் முன்னதாகவே கூறுகின்றேன். அதாவது நான் கூறுகின்ற விடயம் அல்ல, இந்த விபத்து இடம்பெற்ற இடத்திற்கு அருகிலே வீதியோர வியாபாரம் செய்கின்ற ஒரு பெண் ஒருவர் இந்த விபத்து தொடர்பாக கருத்து தெரிவித்திருந்தார். அப்போது அவர் குறிப்பிட்ட விடயம், சாதாரண வீதி மாதிரி இந்த வீதியை நீங்கள் நினைக்காதீர்கள், அதேவேளை அலட்சியமாக பயணிக்காதீர்கள், சீரான பேருந்தில் பயணிங்கள், பேருந்து சீராக இருக்கின்றதா என்பதை இங்கு வருகின்ற போது நீங்கள் ஒன்றுக்கு இரண்டு முறை பரிசோதித்து பாருங்கள். இவ்வாறு பிரேக் சரியாக இருக்கின்றதா அல்லது ஆயில் சரியாக இருக்கின்றதா, அதை விட டயர்கள் சரியாக இருக்கின்றதா, டயரில் காற்று சரியாக இருக்கின்றதா என்பது போன்று பல்வேறுபட்ட விடயங்களை நீங்கள் அவதானிக்க வேண்டும். அதனை தவிர மது போதையில் வாகனத்தை செலுத்தார்கள். நீங்கள் இலங்கையில் வேறு எங்கும் பயணங்களை மேற்கொள்ளலாம், ஆனால் இந்த வீதி என்பது அனைத்தையும் விட கடினமானது, அவ்வளவு இலகுவானதல்ல, பெரும் வளைவுகள் எல்லாம் இருக்கின்றது என்று அந்த பெண் கூறியிருக்கின்றார். ஆகவே இது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் நுவரெலியா, பதுளை, கண்டி போன்ற பகுதிகளில் பாரிய விபத்துக்கள் இடம்பெறுகின்றது. அது தவிர ஒரு விபத்து இடம்பெற்றாலும் அது பாரிய சேதத்தை ஏற்படுத்துகின்றது ஏனைய பிரதேசங்கள் இடம்பெறுகின்ற விபத்துக்களை விட. தற்பொழுது விடயத்திற்கு வரலாம். எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் 15வது மைல்கல் பகுதியில் தான் நேற்றைய தினம் பேருந்தொன்று 1000 அடி பள்ளத்திற்குள் விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. அதாவது குறித்த பேருந்து பயணித்துக் கொண்டிருந்திருக்கின்றது, பெரும் வளைவு வந்திருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் முன்னால் வந்த வேறொரு வாகனம் ஒன்றுடன் மோதி வீதியில் பாதுகாப்பு சுவர் அமைக்கப்பட்டிருக்கும், அதையெல்லாம் உடைத்துக் கொண்டு இவ்வாறு 1000 அடி பள்ளத்திற்குள் விழுந்திருக்கின்றது. அதில் பயணித்தவர்கள் தூக்கி எறியப்பட்டிருக்கின்றார்கள். பல்வேறு புதர்களுக்குள் இருந்தும் நபர்களின் சடலங்கள், அதாவது பயணிகளின் சடலங்கள் மீட்கப்படுகின்றது. அதை விட காயமடைந்தவர்கள் மீட்கப்படுகின்றார்கள். இவ்வாறான பல சம்பவங்கள் நேற்றைய தினம் இரவிலிருந்து தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆரம்பத்தில் இதிலே 5 பேர் உயிரிழந்தார்கள், 8 பேர் உயிரிழந்தார்கள், 10 பேர் உயிரிழந்தார்கள் என்ற செய்திகள் வெளிவந்திருந்தாலும் தற்பொழுது, அதாவது இன்றைய தினம் மதிய நிலவரப்படி 15 பேர் வரை இந்த விபத்தில் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர 18 பேர் பதுளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. அதிலே 6 பேர் சிறுவர்கள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இவ்வாறு பெரும் சேதத்தை இந்த விபத்து ஏற்படுத்தி இருக்கின்றது. மேலும் பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்கின்ற அச்சமும் பொதுமக்கள் மத்தியிலே இருக்கின்றது. அதே வைத்தியசாலை நிர்வாகத்தின் மத்தியிலும் இருக்கின்றது. அது இதற்கு மேலும் எந்த ஒரு உயிரிழப்பும் நிகழ்ந்துவிடக் கூடாது. தற்பொழுது வைத்தியசாலை சிகிச்சை பெற்று வருகின்றவர்களும் நல்லபடியாக குணமடைய வேண்டும், அவர்களும் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று அதற்காக நாங்கள் இதிலே பிரார்த்தித்து நிற்கின்றோம். அதனை தாண்டி இந்த விபத்து தொடர்பாக மேலும் பல தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க சொன்னால் தங்காலை நகரசபை ஊழியர்கள் தான் இவ்வாறு சுற்றுலாவுக்கு சென்றதாக கூறப்படுகின்றது. 30 பேர் வரை இவ்வாறு அந்த பேருந்தில் சுற்றுலாவுக்கு சென்றதாகவும், இவ்வாறு சென்ற நிலையில் நகரசபையின் செயலாளர் உள்ளிட்டவர்கள்லாம் இவ்வாறு பலியாகி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதிலிருந்து பல செய்திகள் தொடர்பாக வெளிவந்து கொண்டிருக்கின்றது. சிலவற்றை உறுதிப்படுத்த முடியவில்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தகவல்களை கூறிக்கொண்டு வருகின்றார்கள். அதைவிட முக்கியமானது என்னவென்று சொன்னால், இதிலே காயமடைந்த ஒருவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். அப்போது அவர் கூறிய விடயம், பேருந்து வளைவில் செல்லும் போது சாரதி பிரேக் பிடிக்கிறது இல்லை என்றார். நடத்துனரும் மற்றவர்களும் சிரித்தபடி பொய் சொல்கிறார் என்றார்கள். அடுத்த வளைவில் செல்லும் போது தான் பொய் சொல்லவில்லை, உண்மையை சொல்கின்றேன் என்றார். திடீரென்று பேருந்தை நிறுத்த தொடங்கிய போது எனக்கு உண்மையில் பிரச்சனை இருப்பது தெரிந்தது. நான் இன்ஜின் பகுதியில் மேல் இருந்தேன். நான் அப்போது முடிந்து விட்டேன் என நினைத்தேன். நான் சுயநினைவு பெற்று கண்களை திறந்த போது நான் உயிருடன் இருக்கின்றேன் என எல்ல வெள்ளவாய பேருந்து விபத்தில் காயமடைந்த ஒருவர் வைத்தியசாலையில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே பிரேக் பிடிக்காமல் தான் அந்த பேருந்து விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது என்கின்ற முதற்கட்ட தகவல்கள் இந்த பேருந்தில் பயணித்து காயமடைந்த நிலையில் தற்போது வைத்தியசாலையில் இருக்கின்ற ஒருவர் தெரிவித்திருக்கின்றார் என்பது இதிலே தெரிய வருகின்றது. அதனை தாண்டி தங்காலை நகரசபையின் செயலாளர் உள்ளிட்ட 12 பேர் இதிலே உயிரிழந்திருப்பதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் ஏற்கனவே தகவல் தெரிவித்திருந்தார். இவ்வாறு பல விடயங்கள் இதிலே நடந்திருக்கின்றது. ஐதர சுற்றுலாவுக்கு சென்றவர்கள் அந்த சந்தர்ப்பத்தில் எடுத்த புகைப்படங்களும் வெளியாகி இருக்கின்றது. மிக ஒரு கோர விபத்தாக இந்த விபத்து பதிவாகி இருக்கின்றது. அதனை தாண்டி அந்த இடத்தில் இதற்கு முதலும் பல விபத்துக்கள் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. அது தவிர இவர்களை காப்பாற்றுவதற்காக இந்த மீட்பு பணியில் ஈடுபட்ட ஒருவர் உயிரிழந்திருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக இன்னுமே எங்களால் உறுதிப்படுத்த முடியவில்லை என்கின்ற ஒரு விடயத்தை இதிலே நான் கூறிக்கொள்கின்றேன். அதாவது இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான 2 வானூர்திகள் இந்த மீட்பு பணியிலே ஈடுபட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அது தவிர இராணுவத்தினர், போலீசார், பொதுமக்கள் என்று பலரும் மீட்பு பணியில் தொடர்ந்து செயற்பட்டு வருகின்றார்கள். நேற்றைய தினம் இரவுதான் இந்த விபத்து சம்பவித்திருந்தது. இன்று வரை இப்போது வரை இந்த மீட்பு பணிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு பள்ளத்திற்குள், அதுவும் 1000 அடி பள்ளத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்ட அந்த பேருந்து விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது சொன்னால் இந்த பேருந்தின் பாகங்கள் எல்லாம் வேறு வேறு திசையில் இருக்கின்றது. அது தவிர ஒவ்வொருவரும் நீண்ட தூரங்கள் அவர்கள் தூக்கி எறியப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த மீட்பு பணிகள் என்பது மிகவும் சிரமமான ஒரு விடயம். அதிலே இவ்வாறு முப்படையினரும் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்கின்ற தகவலும் வெளிவந்திருக்கின்றது. அதை தாண்டி விபத்துக்கான காரணம் தொடர்பாகவும் ஒரு பக்கம் விசாரணைகள் அரசு தரப்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே இவ்வாறு ஒரு கொடூரமான விபத்து சம்பவம் நேற்றைய தினம் இரவு சம்பவித்திருக்கின்றது. இலங்கை முழுவதும் இந்த விபத்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதே போன்று ஒரு விபத்து அண்மையில் இடம்பெற்றிருந்தமையும் அதிலே பல பேர் உயிரிழந்தமை தொடர்பான செய்திகளை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். ஆகவே இந்த மலையகத்தில் ஒரு விபத்து இடம்பெற்றதுன்னு சொன்னால் அதன் உயிரிழப்பு என்பது மிக மிக அதிகமாக இருக்கின்றது. காரணம், பள்ளத்தாக்குகள் அதிகமாக இருக்கின்றது, அது தவிர பாறைகள் அதிகமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது ஒரு விபத்து நடந்தால் பல உயிர்கள் போகின்றது. அதாவது இலங்கையில் வேறு பகுதியில் இடம்பெறுகின்ற விபத்துக்களை விட அங்கு இடம்பெறுகின்ற விபத்துக்களினால் அதிக பாதிப்புகள் இடம்பெறுகின்றது. அதை விட சின்ன சின்ன தவறாலும் அங்கு காரிய விபத்துக்கள் இடம்பெறுகின்றது என்பதை இதிலே கூறியாக வேண்டும். ஆகையால் அங்கு சுற்றுலா செல்பவர்களாக இருக்கட்டும் அல்லது அங்கு வேறு தேவைகளுக்காக செல்பவர்களாக இருக்கட்டும், சரியான சாரதிகளை உங்கள் வாகனங்களுக்கு நியமிங்கள். அதாவது கண்டி நுவரெலியா பதுளை என்று வாகனத்தை செலுத்தி சென்றவர்களை, முன்னனுபவம் உள்ளவர்களை வந்து நீங்கள் சாரதிகளாக அமர்த்தி அந்த அப்படியான வாகன சாரதிகளை நீங்கள் வாகனத்துக்கு அமர்த்தி செல்லுங்கள். அல்லது அப்படியான சாரதிகள் இருக்கின்ற வாகனங்களை வாடகைக்கு அமர்த்தி செல்லுங்கள். அது இன்னுமே பாதுகாப்பானது. எனவே சாரதிகளுக்கு பொறுப்பு என்பது மிக மிக அவசியம். இவ்வாறு ஒரு பிரதேசங்களுக்கு செல்லுகின்ற போது, அதாவது மலையகம் மாத்திரமில்லை ஏனைய பகுதிக்கு சென்றாலும் சாரதிகளுக்கு பொறுப்பு அவசியம். போட்டி போட்டு ஓடுவதோ, வேகமாக ஓடுவதோ, மது அருந்தி விட்டு ஓடுவதோ, அல்லது பேருந்து நிலை தொடர்பாக சரிபார்க்காமல் பேருந்தை செலுத்துவதோ அல்லது ஏனைய வாகனங்களை செலுத்துவதோ ஒரு ஆபத்தான ஒரு நிலையை உருவாக்கும். அதனால் பலர் உயிரிழப்பார்கள், நீங்களும் உயிரிழப்பீர்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. அப்படியான சம்பவங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இது தொடர்பாக அனைவருமே சிந்திக்க வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும். இந்த நிலையில் இது தொடர்பாக மற்றொரு செய்தியும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதாவது குறித்த விபத்து சம்பவம் தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பேருந்து முன்னால் வந்த ஒரு வாகனத்துடன் மோதி வீதி பாதுகாப்பிற்காக அங்கு போடப்பட்டிருக்கின்ற வேலியை மோதி தள்ளித்தான் அந்த பேருந்து 1000 அடி பள்ளத்திற்குள் விழுந்து இந்த விபத்து இடம்பெற்றதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் அந்த முன்னால் வந்த வாகனத்தின் சாரதியை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. ஆகவே இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் தொடர்பாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு அடுத்த கட்ட விசாரணைகள் தொடர்ந்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.